ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது தனக்கு வயது முப்பத்தி எட்டு, மனைவி வந்து இறந்து திருமணமாகி இறந்து ஐந்து வருடம் ஆகுது. எனக்கு இரண்டு ஆண் குழந்தைகளும் இருக்காங்க. நான் இரண்டாவது திருமணம் பண்ணிக்கலாமா? எனக்கு ஒரு ஆலோசனை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. கண்டிப்பா பண்ணிக்கலாமான்னு நீங்க கேட்கும் பொழுதே அதுல உங்களுக்கான விருப்பமும் இருக்கு அப்படின்றதும் தெரியுது. பட் இரண்டு ஆண் குழந்தைகள் இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் யோசிக்கிறீங்க, அதனாலதான் கொஞ்சம் தயக்கம் இருக்கு அப்படின்றதும் தெரியுது. கண்டிப்பா உங்களுடைய வயது மிக மிக குறைவா இருக்கு, முப்பத்தி எட்டு வயது தான் ஆகுது. இரண்டு ஆண் குழந்தைகளுக்கு தந்தை, அந்த ஆண் குழந்தைகளுமே ஒரு தாய் இல்லாமல் வளர்வதுன்றது மிக கஷ்டம் தான். கண்டிப்பா ரொம்ப ரொம்ப கூட வயது உள்ள ஆண் குழந்தைகளா இருக்க மாட்டாங்க, ரொம்ப சின்ன பிள்ளைங்களா தான் இருப்பாங்க. அப்போ ஒரு பெண் வீட்டுல இருக்கிறதுன்றது முக்கியமான விஷயம்தான். ஆனா அதே நீங்க திருமணம் பண்ணக்கூடிய பெண் அந்த ஆண் குழந்தைகளை தன் குழந்தைகளா நினைச்சு வளர்ப்பாங்களான்றதுதான் இங்க ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதுதான் உங்களுடைய தயக்கமாகவும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். எது எப்படினாலும் ஒரு திருமணத்தை நீங்க பண்ணாமலே இந்த வயதை கடக்க முயற்சிக்கிறீங்க அப்படின்னாலும் உங்க ஆண் குழந்தைகளை பார்க்கும் பொழுதுதான் இவங்களாலதானே நம்மளுடைய திருமணம்ன்ற ஒரு விஷயம் நமக்காக யோசிக்க முடியல அப்படின்னு ஒரு ஓரமா உங்க குழந்தைகள் மேல கொஞ்சம் காலகட்டத்துக்கு அப்புறம் கோபம் வரலாம். அது தாண்டி அதே அந்த குழந்தைகளுக்கு ஒரு தவறான சாய்ஸ சூஸ் பண்ணிட்டா அந்த குழந்தைகள் கஷ்டப்படுமே அப்படின்ற ஒரு மன போராட்டமும் உங்களுக்கு இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு பெண் துணை இல்லாமல் ஒரு குடும்பத்தை இப்ப நீங்க ரன் பண்றது ஒரு சிறு இரண்டு ஆண் குழந்தைகளை வச்சுக்கிட்டு அப்படின்றப்போ மிக சிரமம் தான். உங்களுடைய சொந்தக்காரர்கள், அதாவது உங்களுக்கு அம்மா இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களும் வயதானவர்களா தான் இருப்பாங்க. இரண்டு ஆண் குழந்தைகளை அவங்களுக்கு தெம்பு இருக்கிற வரைக்கும் தான் வளர்க்க முடியும். சோ நீங்க ஒரு நல்ல துணையை தேர்ந்தெடுப்பதுன்றது இங்க முக்கியமா இருக்கு. அதாவது இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சிக்கலாம். உங்களுடைய இரண்டு ஆண் குழந்தைகளையும் அந்த பெண் வந்து நல்லபடியா பார்த்துப்பாங்கன்ற ஒரு பக்குவம் நிறைந்த பெண்ணா இருக்காங்க அப்படின்னா நீங்க இரண்டாவது திருமணத்துக்கு போகலாம் கண்டிப்பா. ஆனா இரண்டாவது திருமணமே பண்ணாம இந்த வாழ்க்கைய இப்படி ரன் பண்ண முடியுமா அப்படின்னா முடியும். ஆனாலும் உங்க குழந்தைகள் மேலேயே ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஆஹ் இந்த வயது சார்ந்த ஒரு உடல் சார்ந்த தேவைகள், மனநலம் சார்ந்த தேவைகள், ஒரு குடும்பத்துல ஒரு பெண் துணை இல்லாம ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நீங்க போராடும் போது என்ன ஆகும் அப்படின்னா உங்க குழந்தைகள் வளர்ந்து உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம போகக்கூடிய காலகட்டமும் இருக்கலாம் இல்லையா? எது வேணாலும் இப்ப நடக்கலாம். சோ இப்ப குழந்தைகள் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் வளர்ந்து அவங்க வாழ்க்கைய பார்க்க போறதுனால உங்களை கண்டுக்காமையிலும் விடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அந்த சூழ்நிலையில இவங்களுக்காக தானே நம்ம ஒரு திருமணத்தை வயது இருந்த காலத்திலேயே திருமணத்த நம்ம நடத்திக்காம அ அர்ப்பணிச்சோம். அர்ப்ப இந்த வாழ்க்கைய திருமணம் பின்னா இ- இரண்டாவது திருமணம் அப்படின்றத யோசிக்காம, அத அர்ப்பணிச்சு தானே இவங்களுக்கு இந்த வாழ்க்கைய நம்ம வந்து ஒரு அப்பாவா, ஒரு அம்மாவாவும் இந்த வாழ்க்கைய நம்ம வந்து கொண்டு வந்தோம். இவங்கள வளர்க்க வச்சோம். அப்படின்னு நீங்க வருத்தப்படக்கூடிய நாட்கள்ன்றதும் வரலாம். வரும். அப்போ ஒரு நல்ல துணைய கொஞ்சம் லேட்டானாலும், ஒரு நல்ல குணமான பெண்மணிய அழகா இருக்காங்களோ, இல்ல அவங்க வந்து வசதி படைச்சவங்களா இருக்காங்களோ, அ எது எ- இருக்கோ இல்லையோ, அவங்களுக்கு ஒரு நல்ல குணமா இருக்கு, குடும்பத்துக்கு நல்ல பெண்ணா இருக்காங்க, உங்க மேலயும், உங்க குழந்தைகள் மேலயும் ஒரு அன்பான பெண்ணா இருக்காங்க அப்படின்னா, வேற எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம, அவங்க கிட்ட நீங்க எல்லா விஷயங்களும் பேசி, அடிப்படையில அவங்களுக்கு உங்க பிள்ளைகள்ட்டயுமே இத பத்தி பேசி, அந்த பிள்ளைகளுக்குமே அந்த தாய பிடிச்சிருக்கு. நீங்க இரண்டாவதா திருமணம் பண்ண போற பெண்ண பிடிச்சிருக்கு அப்படின்னா, எல்லாருமே சேர்ந்து அந்த திருமணத்துக்கு சம்மதித்து அந்த முடிவ எடுக்கிறது. அதுவும் ரொம்ப டிலே பண்ணாம ஒரு காலகட்டத்துக்குள்ள நீங்க திருமணம் பண்ணிக்கிறது தான் கண்டிப்பா ஒரு நல்ல முடிவா இருக்கும். சரியா? நன்றி.